உடனே கேட்ட உடனே நாங்க கேட்ட உடனே அல்லா தரணும் அல்ல அடிமை இல்ல நாங்க அடிமை நாங்க அடிமை நாங்க கேட்டதெல்லாம் அல்லாஹ் தரணும் அல்ல அடிமை இல்ல நாங்க கேட்டதுல அல்லாஹ் விரும்பினதை தந்தா அவன் எஜமான் நல்லா புரிந்து கொள்ளுங்கள் பெரியவர்களே தப்பான அபிப்பிராயங்கள் தாஜத்தொழுது நாங்க கேட்டாது நடக்கணும் நாங்க அடிமை அவன் எஜமான் அவன் எஜமான் அவன் அவனுடைய அடியார்களுக்கு விரும்பியதை கொடுப்பான் விரும்பியதை தாமதப்படுத்துவான் நீங்கள் வரலாறு நெடிகளும் பாருங்க கட்டைசி கட்ட நேரத்துலதான் அல்லாவுடைய உதவி வந்து சேரும் அதனாலதான் குருவான்ல எங்க பார்த்தாலும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்கன்னு மட்டும் வரல பொறுமையும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்க பொறுமை அந்த தொழுகையோடு நிக்கணும் இத்தனை தாஜ் இன்னும் பொறுமையான இல்லைங்க தான் இன்னும் பொறுமையான இல்லைங்க அதனாலதான் முழு இப்ராஹிம் நபியுடைய வரலாறுல நீங்க எங்க காட்டினாலும் உலகத்தில் மிக சிறந்த அடியாறு இப்ராஹிம் நபி எடுப்பீங்க எங்க காட்டினாலும் ஒன்றை காட்ட மாட்டீங்க இப்ராஹிம் நபி இத்தனை தகஜ தொழுதார் இத்தனை ஆயிரம் தர்மம் பண்ணினார் இத்தனை ஆட்டு தர்மம் பண்ணினார் இவ்வளவு வீடை கொடுத்தார் காட்ட மாட்டீங்க ஒன்றை காட்டுவீங்க இப்ராஹிம் நபி நெருப்ப போட போகல் வக்கீல் சொன்னார் எனக்கு போதும் அவன் எனக்கு பாதுகாப்பான் ஹைலைட் இப்ராஹிம் நபியை கொண்டு போய் குழந்தைய கொடுத்த உடனே இவ்வளோ காலமாக அழுது அழுது கேட்டனே நாங்கள் நிறைய கேட்குறோம் அல்லாட்டு இப்ராஹிம் நபி கேட்டதில் ஒரு ஸ்பெஷலா அல்லா சொல்றதே ஒன்று தான் இந்த துணியாவுல புல்ல அவ்வளோ இறக்கும்

வயசான பிறகு ரெண்டு பேருக்கு பதினஞ்சு இருபது வயசுல வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சா பாப்பாவும் அசைய மாட்டார் உமா அசைய மாட்டாங்க புள்ள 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 வளர்ச்சா அது உளுந்தா இவங்களுக்கு கடுமையா வருத்தம் ஏன் இருபது வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச புள்ள என்னுடைய நண்பர் ஒரு ஆளுக்கு பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சிச்சு எப்படி புள்ளியோட ஒட்டி நிப்பாங்க தெரியுமா இப்ராஹிம் போய் கிடைச்சா அவர் என்ன பண்ணணும் யாருல்ல பிள்ளைய தந்துட்டு அலமதுல்லா நாளைக்கே ஊட்டிக்கு போறேன் பார்க்க போறேன் ரெடி பண்ணுங்க யாரெல்லாம் ஒரு ரொக்கெட் வேணும் ஒரு ஃபிளைட் ரெடி பண்ணுங்க நான் கொஞ்சம் ஓட்டர் போல் காட்டிட்டு கொஞ்சம் ஜோலி பண்ணிட்டு வரேன் அப்படிதானே ஒரு ஹாப்பினஸ் வந்தா என்னாச்சு பெரியவர்களே என்ன நினைக்கிறீங்க பிள்ளையோட சேர்த்து பக்கா பள்ளத்தாக்குக்கு போகணும் அவங்கள விட்டுட்டு நீங்க போகணும் சுப்பா நல்லா ட்ரிப் கிடைக்கல ட்ரிப் இல்லை புள்ளையோட சேர்ந்து நீங்க போகணும் வைஃபையும் உடனும் நீங்க இருக்க கூடாது நீங்க போகணும் நான் பார்த்துக்கொள்ளும் மற்ற வேலை சுபஹான கோவமா இப்ராயின் நபியோட அவருடைய முழு சோதனை அவருடைய புள்ளையொட்டி அவருடைய கல்வியில் பெரும் பகுதி அவருடைய பிள்ளையோடு இருந்தது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அவர் பிள்ளையோட தானே அவர் நிறையச்சு நீங்க போங்க அவங்களுக்கு நான் நாரஸ் நான் பார்க்கறேன்ட்டாங்களா சரி அது போக அடுத்தது புள்ள பெருசாயிட்டு வாப்பாவோடு பேசுது பலம்மா பலகமா சரிய அவரோட சேர்ந்து ஓடுற பருவம் விளையாடுற பருவம் காவத்துள்ள கெட்டுற பருவம் அப்ப வந்து வெட்டணும் கனவு கண்டார் இன்னி யாரா பில்மனாமி அன்னி அத்பவுக்கு பந்தூர் மாதத்தரா மகன் உங்களை வெட்டுறதா கனவு கண்டும் இப்போ நான் கேட்குறேன் புள்ளைய கையை பிடிச்சி கூட்டி போறதால வரியில் சொன்னா அசிலமா அவர்கள் இருவரும் கட்டுப்பட்டுட்டாங்க கையோட பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு அவர் கை எவ்வளோ குளிர்ந்து இருந்திருக்கும் அவர் கால் எப்படி இருக்கும் அவருக்கு எப்படி வேர்த்து போட்டிருக்கு தண்ட புள்ளைய தண்ட கையால் வெட்ட கூட்டி போறாரு ஜோக்கில் இது ஜோக்கி அல்ல கோமா அல்லாஹ் கோமா ஜென்னாவில் அவருக்குரிய கிரேடிங்க்கு தான் இந்த சோதனை ஆனால் அல்லாவுடைய உதவி எல்லாத்துலயும் வந்துச்சா எல்லாத்துலயும் வந்துச்சா புள்ளைய மனைவி விட்டுட்டு போற இடத்துல வந்துச்சா நெருப்புல போட்டு நேரம் வந்துச்சா குழந்தைய போய் வெட்ட போறார் இப்ராஹிம் இப்ராஹிம் நாங்கள் சொன்னோம் நீங்க வெத்தி நல்ல புரிஞ்சுக்கோங்க துனியா உலவார எந்த சோதனைக்கு பின்னாடி நேரடியான அல்லாவுடைய உதவி வரும் ஒரே நாளில் வராது நீங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் கடைசியா மூசா நபி போறாரு அவருக்கு மெப் தெரியாமல் நல்ல மெப்பை கரைச்சு குடிச்சவர் சரியா போறாரு கடல் குறுக்க நிக்கிறது அவர் நிற்கிறார் மக்கள் பின்னாடி பிறவு படம் வருது அவருக்கு தெரியும் எப்படி பிறவுண்ட படம் வரும் ஆனால் அல்லாஹுடைய நல்லடியாரில் இன்னால முதக்கு மூசா மாட்டிட்டோம் பண்ணிட்டாங்க இன்னமே என் ரப்பி சையஹ்தீன் என் ரப்பி என்னோட வழி காட்டுவார் அவருக்கு தெரியாது ரொக்கட் வருமா சப்மேரின் வருமா கப்பல் வருமா கடல் பழக்குமா எதுவும் அவருக்கு தெரியாது லேட்டாக டைமுக்கு அது வரும் அல்லாவுடைய நல்லாருலே அப்படி என்றால் இந்த உலகத்தில் நிம்மதியா வாளனமாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம் இதை தான் இவ்வளோ சொன்னேன் அல்லாஹ் சொல்றான் விசுவாசிகளே அதாவது அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறும் இந்த உள்ளங்கள் பதற நேரம் என் ரப்ப என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் நீங்க நினைச்சு பாருங்க உங்க உம்மாவுடைய வயிற்றுலேருந்து நீங்கள் வெளியே வர்ற நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அல்லா வெளியே வந்த உடனே தாய்ப்பாலை ரெடி பண்ணி உங்களுக்கு ரிஸ்க் தந்தா அவன் ரிஸ்கில் கைவிடுவான்

பசித்தவனாக நிற்கிறேன் இப்போ எனக்கு பசி என்ன சொல்கிறதுக்கு ஜவ் ஆர் அந்த ஜவ் நீ பசி அதாவது அச்சா நான் இப்போ தாகத்தில் நிற்கிறேன் ரஹ்மான் என்ன சொன்னான் தெரியுமா நான் ரஹ்மான் இப்போ இறக்கத்தை இறக்கிட்டு இருக்கேன் நடந்து கொண்டே இருக்கு இப்ப அல்லாஹ்வுடைய இறக்கம் எனக்கும் உங்களுக்கு வந்தனால தான் இந்த சபையில் புத்தகத்திலிருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பேச வைத்தார் பெரியவர்களே அல்லாவுடைய நல்லடியார் அதனால உண்மையாக இந்த சபையில் உண்மையாக நான் இன்றைக்கு நிகழ்ச்சியை செய்ய வல்லா இருக்கலை ஆனால் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்ததுக்கு அல்லாவுக்கு துரோகம் என்ன பல நாட்கள் எனக்கு தூக்கம் இல்லை நேற்று இரவு இங்க வந்து இறங்கினத்தோட காலையில் நிகழ்ச்சி அடுத்தது உண்மையாக தூக்கம் இல்லை எனக்கு செய்கிற வாக்கு ஆல்ரெடி அப்ப கொடுத்தது அந்த கொடுத்த வாக்குறுதிக்கு அல்லா எனக்கு நிறைய அருள் புரிந்திருக்கிறான் நிறைய நன்மைகள் செய்திருக்கிறான் நான் நன்றி செலுத்தி ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி உண்மையாக நின்று பேசக்கூடிய அளவுக்கு என்னுடைய அந்த உடல் நலம் நலம் இல்ல அந்த அதாவது பேச பேச வீக் வீக்காகிற அதை ரொம்ப தூக்கம் இல்லாத நேரத்தில் ரொம்ப கஷ்டம் ஆனால் அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி ரபுல் ஆலமீன் என்னை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் உடைய இந்த சபையிலே கொடுத்த வாக்குறுதிக்கு வந்தோம் துவா செய்யுங்கள் குடும்பத்துக்காக துவாசைங்க அல்லாஹ் ஜல்லஷான ஓத்தாலா இந்த துனியாவிலே பிரச்சனைகள் தருகிற நேரம் தீர்வையும் சேர்த்து தருவான் மோமீன்களுக்கு ஒரு காலமும் மோமீன்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் அவன் வாக்குறுதி மீறமாட்டான் நபிக்கு கொடுத்த வாக்குறுதி வல்லாஹுயா ஷிமு கமின நபியே அல்லாஹ் மனிதர்களும் உங்களை பாதுகாப்பான கொடுத்தான் கடைசி நிமிடம் வரைக்கும் ரசூலுல்லா இயல்பாக மௌத்தாகிற வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் கூட ரசூல்லா மேலே கை வைக்காம அவர்கள் கை வைக்க முடியல ரசூலுல்லாவுடைய சாம்ராஜ்யம் மலர ஆரம்பித்தது அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதனால் ரப்புல் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் எதை விதியாக்கினால் அது கிடைக்கும் இந்த துனியாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம் நடக்குது எக்ஸாமினேஷன் பலா என்பது சோதனைகள் என்பது முகம் கொடுக்கிற நேரம் என்ன ஆன்சர் பண்றோமோ அந்த ஆன்சருக்கு சுவர்க

பெரியவர்களே இதுதான் இமாம்கள் அடைந்த நிம்மதி இதுதான் நபிமார்கள் அடைந்த நிம்மதி அடைந்த நிம்மதி பாலைவனத்தை இந்த மிக பெரும் அட்ட அற்புத மார்க்கம் இஸ்லாம் அவருடைய கல்விகளுக்கு இறைவனை அந்த அந்த இந்த கொடுத்தது அவர்கள் அல்லாவை பற்றி ஒழுங்காக புரிந்தார்கள் வெளியிலே உள்ளவர்கள் நினைத்தார்கள் பாவம் இவர்கள் இவ்வளவு மூமிங்கள் நிம்மதியாக நின்றார்கள் அல்லாவுடைய அந்த அன்புடைய உணர்வை அவர்கள் பெற்றுக்கொண்டே இருந்தார்கள் பூரிப்படைந்தார்கள் கட்டுப்பட்டார்கள் அல்லாஹி ஜல்ல ஷானுவா எனக்கும் உங்களுக்கும் துனியா அல்ல வாழ்க்கை ஜென்னா ஜென்னா அந்த ஜென்னா அல்லாஹு ஜெல்லோ தலை இது அட்பத்திலும் மட்பம் பெருமானருடைய கண்களை பார்க்கணும் அவருடைய கை கொடுக்க வேண்டும் அவரோட சலாம் சொல்ல வேண்டும் அவரோட அமர்ந்து சாப்பிட வேண்டும் அல்லாஹிறப்பு ஆலமீன் அந்த அருமை தோழர்களோடு நாங்கள் உட்கார்ந்த அல்லாஹுக்கு அல்லாஹ்வுடைய அந்த சந்நிதானத்துக்கு அருகாமையில் வாழக்கூடிய நிரந்தர வாழ்க்கை இது வெறும் அட்பம் எண்ணி பார்த்தால் அங்க போய் கா ல பிஸ்துமி அதாவது அதாவது ஒரு கொஞ்ச நேரம் ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் வாழ்ந்திருப்போம் ஒரு நாள் கூட இந்த துணியாவில் சொல்லுவோம் இந்த ஒரு நாள் வாழ்க்கை ஆகிராவோட ஒப்பிட்ட ஒரு நாள் வாழ்க்கை நம்ம நஷ்டம் அடைகிறதா பெரியவர்களே அதனால் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் பிரச்சனைகள் வர வர அல்லாவோடு நெருங்குவார்கள் அவருடைய கல்விகளுக்கு அல்ல ராகத்தை கொடுப்பான் இந் அல்லாஹம் பொறுமையாளர்கள் பயப்பட தேவையில்லை சொல்லுவாங்க அவரோடு அவர் இருக்கிறார் இவரோடு இவர் இருக்கிறார் இவரோட அந்த பணக்காரர் இருக்கிறார் பொறுமையாளர்களோடு அல்லா இருக்கிறான் இது அல்லாவுடைய வாதா வாதா அல்லாவுடைய வாதா ஒரு நாளும் பிழையாகாது அல்லாஹ் வாக்கு மோசடி செய்ய மாட்டான் பொறுத்து இருந்தால் அல்லாவை நீங்கள் பாப்பீர்கள் அல்லாஹ் ஜெல்லு நம் அனைவருக்கும் மிக பெரும் பாக்கியமான சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக